வணக்கம், நான் உங்கள் இசை. இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதியான லஞ்சுக்கு புதினா சாதம் தான் செஞ்சேன். அப்புறம் அதுக்கு வந்து சைடிஷ்ட்டு வந்து மீல் மேக்கர் கிரேவி அது செஞ்சேன். கொஞ்சம் நெய் விட்டு குக்கரில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா, பட்டை சாமான் வகையெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடணும். பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு, அரிசி வந்து நம்ம ஒரு கப் எடுத்தோம் அப்படின்னா ரெண்டு கப் தண்ணீர் அதில் வந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொதித்து வந்த பிறகு அதில் அரிசி போட்டு தேவையான அளவு வந்து கொஞ்சோண்டு மீல் மேக்கரை வந்து சேர்த்துக்கலாம். அது வந்து நல்லா நம்ம ஒரு கறி சேர்த்து சமைச்ச மாதிரியான ஃபீலிங்காக இருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அதுக்கு பிறகு கொதித்து வந்த பிறகு குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் வந்த பிறகு இறக்குனா புதினா ரைஸ் ரெடி. நான் இப்படி தான் செய்வேன், அடிக்கடி இப்படி தான் செய்கிறது. இதுக்கு வந்து சைடிஷ்ட்டு வந்து தொட்டுக்க மீல் மேக்கர் கிரேவி வச்சுட்டேன். மீல் மேக்கர் போட்டு உருளைக்கிழங்கு, கேரட் இதெல்லாம் போட்டு ஒரு கிரேவி சூப்பராக வச்சாச்சு. நான்வெஜ் மாதிரி இருக்கும் அந்த மீல் மேக்கர் சேர்த்து செய்கிற உணவு. அதுக்கு பிறகு கொஞ்சம் மில் மேக்கரும் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டாச்சு. இன்றைக்கி லன்ச் ரெடி ஆகிடுச்சு. இதுதான் எங்கள் வீட்டு லன்ச். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான். பாப்பா சின்ன குட்டி நந்தினி தட்டில் போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. செம டேஸ்ட்டுன்னு சொன்னாங்க. உங்களுக்கு பிடிக்கும்.